அண்ட் என்னோடய டாய்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸாக இருக்கும், ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ்லேருந்து 15 இயர்ஸ் வரைக்கும் கிட்ஸுக்கு. அது இல்லாமல் எல்லா ஏஜ் குரூப்லேயும் வச்சுருப்போம். Boys, girls. Mostly எப்படின்னா நிறைய டாய்ஸ் வாங்கிட்டே இருக்க மாதிரி கிடையாது. ஒரே ஒரு டாய்ஸ் ரொம்ப ஃபேவரட்டாக ஒரு குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப விரும்பி அவங்க வச்சுப்பாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பர்த்டே அன்னைக்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும். எல்லாமே ட்ராவல் பண்ணி போவாங்கள்ல, திடீர்னு ஆனால் ட்ராவல் பண்ணும்போது அவங்க ட்ராவல் பண்ணுற டைமில்.
வாழ்க வையகம். நண்பர்களே, ராஜ்குமார் அப்படிங்கிற எனது நண்பர் ஒருத்தர் சென்னையில் வித்தியாசமான விளையாட்டு பொம்மைகள் ஒரு 1000 வகையான பொம்மைகளை சேகரித்து வச்சிருக்காரு 8 வருஷமாங்க. பொதுவாக அந்த ஸ்டாம்ப் கலெக்ஷன், காயின் கலெக்ஷன் அப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். இவர் விளையாட்டு பொம்மை கலெக்ஷன் கடந்த 8 வருடமாக இவர் 100க்கும் மேற்பட்ட மாடல்களில் 1000 விதமான விளையாட்டு பொம்மைகள், வித்தியாசமான விளையாட்டு பொம்மைகள், வித்தியாசமான வீட்டு உபயோகப் பொருட்கள், வித்தியாசமான அதே சமயத்தில் லோ காஸ்ட், குறைந்த செலவில் வித்தியாசமான பொம்மைகள், 2 வயது முதல் 15 வயது வரை குழந்தைகள் விளையாடுறதுக்கான பொம்மைகள், கிஃப்ட் கொடுக்கறக்கான, குழந்தைகளுக்கு கிஃப்ட் கொடுக்கறக்கான பொம்மைகள் அப்படின்னு கடந்த 8 வருடமாக முழு நேரமாக ரிசர்ச் செஞ்சு 1000 விதமான பொம்மைகளை வச்சிருக்கிறாருங்க. விரைவில் அவரை நாம் உங்களுக்கு முழுமையாக அறிமுகப்படுத்தி அந்த எல்லா பொம்மைகளையும் நாம் வீடியோவாக போடலான்னு திட்டம் வச்சுருக்கிறேங்க. இப்போ சாம்பிளுக்காக சில விளையாட்டு பொம்மைகளை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வந்து இப்போ உங்களுக்கு கொடுக்குறேங்க, பாருங்கள். விரைவில் அவர்கிட்ட இருக்கிற 1000 பொம்மைகளையும் நம்ம வீடியோ ஷூட்டிங் எடுத்து ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், வித்தியாசமான பொம்மைகள். பாருங்கள் இந்த வீடியோவை.
Hi, hello, I'm Rajkumar from Old Man Town Toy Shop. Actually Old Man Town Toy Shop இதோட மெயின் இது என்னென்னா, சின்ன பசங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களோட க்ரியேட்டிவிட்டியை தூண்டுற மாதிரியான டாய்ஸை கொடுக்கறது தான் என்னுடைய இன்டென்ஷன். அண்ட் என்னோடய டாய்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸாக இருக்கும், ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த டாய்ஸ் ஒரு பர்பஸ் இருக்கும், அதை விட நிறைய பர்பஸ்க்கு அது யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு அப்ட்ராக்டாக இருக்கும் அந்த டாய்ஸ் எல்லாம். இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ்லேருந்து 15 இயர்ஸ் வரைக்கும் கிட்ஸுக்கு. அது இல்லாமல் எல்லா ஏஜ் குரூப்லேயும் வச்சுருப்போம். Boys, girls. Mostly யூனிக்காக இருக்கிற டாய்ஸ் இருக்கும். அதனால வந்து எதுவும் ஹார்ம்ஃபுல் ஆகிற மாதிரி இல்லை யூஸ் பண்ணும்போது சில டைம் வந்து ஏதாவது இன்ஜூர் ஆகிற மாதிரியான டாய்ஸ்லாம் வந்து மோஸ்ட்லி சஜஸ்ட் பண்ணுறதில்ல. ஆனால் அதே டைமில் ரிஸ்கியாக நிறைய வந்து அதில் க்ரியேட்டிவ் வந்து பண்ணி, சப்போஸ் சில இதுலலாம் வந்து ஃபயர் வரும், சில இதுலலாம் வந்து நிறைய வாட்டர் ஸ்ப்ளாஷ் பண்ணி நம்ம வந்து நிறைய என்ஜாய் பண்ணுவோம். பட் என்ஜாய்மெண்ட் அதிகமாக இருக்க மாதிரி டாய்ஸாக வந்து மோஸ்ட்லி கிட்ஸுக்கு சஜஸ்ட் பண்ணுறோம். மோஸ்ட்லி எப்படின்னா நிறைய டாய்ஸ் வாங்கிட்டே இருக்க மாதிரி கிடையாது. ஒரே ஒரு டாய்ஸ் ரொம்ப ஃபேவரட்டாக ஒரு குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப விரும்பி அவங்க வச்சுப்பாங்க எப்பவுமே. அது வந்து தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. இந்த மாதிரியான டாய்ஸ் தான் வந்து மோஸ்ட்லி ஃபோக்கஸ் பண்ணுறது. அது சின்னதாக இருக்கும், ஒரு கீச்சைனாக இருக்கட்டும், இல்லை சின்ன பாக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு யூஸ்ஃபுல்லான திங்ஸாகவும் இருக்கும், இல்லை நார்மலாக யூஸே இல்லாத ஒரு சின்னதாக ஒரு ஸ்டிக்காக கூட இருக்கும். அந்த மாதிரியான டாய்ஸ் தான் மோஸ்ட்லி சைல்டுக்கு வந்து நான் ப்ரிஃபர் பண்ணி தேடி கண்டுபிடிச்சி யூஸ் பண்ணுற மாதிரியான தேடி நான் வாங்குறேன் வித் அஃபோர்டபுள் ப்ரைஸில். அது இல்லாமல் எல்லா லெவலில் இருக்கவங்களுக்குமே அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பர்த்டே அன்னைக்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும். எல்லாமே ட்ராவல் பண்ணி போவாங்களே திடீர்னு, ஆனால் ட்ராவல் பண்ணும்போது அவங்க ட்ராவல் பண்ணுற டைமில் சின்னதாக ஒரு பொருள் இருந்ததுன்னா டக்குன்னு அவங்க பேக்கில் வச்சுட்டு போகிற மாதிரி அந்த மாதிரியான டாய்ஸ் மோஸ்ட்லி வந்து இங்கே ஓல்டு மேன் டவுனோடைய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வந்து நான் இது பண்ணுறேன். அதுலேயே metal toys, wooden toys, all varieties of toys. Mostly என்ன டாய்ஸ் வந்து இருந்தாலும் எந்த லெவலில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும், எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த டாய் இது ஜஸ்ட் ஒரு 5 rupees டாய் தான். இதில் கேஸ் ஃபார்ம் ஆகி ஒரு ஸ்டிக்கு மாதிரி மாறிடும், சரிங்களா? இது வந்து நம்ம பசங்கள்லாம் ஃபைட் பண்ணுறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது பசங்க கிட்டேருந்து நான் இதில் கற்றுக்கின ஒரு விஷயம் என்னென்னா, இதை நம்ம வந்து ஒரு போவாக யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னா, இந்த இடத்துல இதில் வந்து இந்த ஃபிங்கரை விட்டுட்டு ஜஸ்ட்டு, ஆனால் இது வந்து பசங்களுக்கு வந்து நல்ல ஒரு அந்த ஒரு பார்ட்டி டைம்லலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி த்ரோ பண்ணுறதுலேயும் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா மெட்டல் கன். இந்த மெட்டல் கன் வந்து ஃபுல்லி அலாய் பேஸ்டு. இது எல்லாமே பார்ட்ஸ் பார்ட்ஸாக வரும். எக்ஸாக்ட்லி ரியல் லுக் இருக்கும். சின்ன பசங்க இது ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா எல்லா டீட்டெயில்டாக இருக்கும். நீங்கள் அதில் நேமு, இயரு, இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே இருக்கும். இதை நீங்கள் இது பண்ணிங்கன்னா மோர் தென் 1 ஃபீட்டு ஒரு கன்று இருக்கும். இதை நீங்கள் ஷோ பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் இந்த மாதிரி பீஸ் வந்து ரொம்ப ரேரு. ஈஸியாக வந்து மார்க்கெட்டில் வந்து இப்போதைக்கு அவைலபிள் கிடையாது. அது இல்லாமல் இதோட இம்போர்ட்லாம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது ஆப்ரேஷன்ஸ்லாம் இருக்கும் எல்லாத்துலேயுமே. இதில் ஒரு 4 டைப்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குது. இது நல்ல ஒரு பப்ஜி விளையாடுறவங்க, இந்த மாதிரி ஃப்ரீ ஃபயர், இந்த மாதிரி கன் பேஸ்டு டாய் விளையாடுறவங்களுக்கு இதை நீங்கள் கிஃப்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நல்ல வெயிட்டான ப்ராடக்ட்டு. அது இல்லாமல் சின்ன பசங்க இது ரொம்ப லவ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ஒன் டைம் வாங்கிட்டாங்கன்னா அவங்க வந்து எப்போவுமே இதை வந்து இதுவாக வச்சுருக்கலாம். அவங்களோட மெமரிஸ் வந்து ரொம்ப ஒரு ஹாப்பினஸ் மெமரி இருக்கும். அது இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் லாக். நார்மலாக இந்த மாதிரியான ஆட்டோமேட்டிக் லாக்கில் ரெண்டு டைப் இருக்கும். இது அப்புறம் இந்த மாதிரி டோருக்கு யூஸ் பண்ணுறது. இது எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இதோட பர்பஸ் என்னென்னா எப்படி லாக் ஒர்க் ஆகுதுன்றதை லேர்ன் பண்ணுறதுக்கு. ஏன்னா நீங்கள் இதில் நீங்கள் இன்சர்ட் பண்ணும்போதே இதோட ஆக்ஷன் எல்லாமே இருக்கும். இது நார்மலாக இது எப்படி ஒர்க் ஆகுது லேர்ன் பண்ணுறது மட்டும் இல்லை, இந்த மாதிரி கீ இல்லாமலேயும் எப்படி இதை வந்து இதை ஆக்டிவேட் பண்ணுறதுன்றதுக்கு லிஸ்ட் ஆஃப் டூல்ஸ் இருக்கும். இந்த டூல்ஸை யூஸ் பண்ணி இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதை ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் நார்மல் பூட்டை ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா சின்ன பசங்களை பொறுத்த வரைக்கும் இதை வந்து அவங்க லேர்ன் பண்ணாங்கன்னா ஜஸ்ட்டு ஒரே ஒரு கம்பி இருந்தால் போதும். இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கலாக அவங்களால இது பண்ண முடியும். ஆனால் நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. ஆனால் சின்ன வயசுல லேர்ன் பண்ணுறவங்களுக்கு அவங்க மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகிடும். இதை எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு அந்த கம்பி வச்சு அவங்க ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது இல்லாமல் எமர்ஜென்சி டைமில் யூஸ் ஆகும். ஏன்னா என்னால் இதை ஓப்பன் பண்ண முடியாது, ஆனால் எமர்ஜென்சி டைமில் என்னால் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிடுவேன். இதில் இது நார்மலாக இது வந்து எப்படி ஓப்பன் ஆகுன்ற கீ வந்து இதில் இருக்குது. இதனால் இதோட மெக்கானிசம் எப்படி வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் லாக் ஒர்க் ஆகுது, எப்படி இந்த லிவர் மேலே போனால் இது ஓப்பன் ஆகுதுன்றதில் இதில் நீங்கள் பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் வித்தவுட் கீ எப்படி ஓப்பன் பண்ணுறது அதுவும் லேர்ன் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் அந்த மெக்கானிசம் லேர்ன் பண்ணுறதுக்கு இது இந்த டிரான்ஸ்பரண்ட் கீ சிஸ்டம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. ஒரு நல்ல ப்ராடக்ட். இது பார்த்தீங்கன்னா மார்பிள் டைமண்ட்ஸ் எல்லாமே கிளாஸ் பேஸ்டு டைமண்ட். இது வந்து நிறைய இந்த லைட்டு ஆப்ஜெக்ட் இதில் பாஸ் பண்ணி நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர்ஸை க்ரியேட் பண்ணுறது, அது இல்லாமல் ரொம்ப பேஷனேட்டாக வச்சுருக்கிறது. அப்புறம் யாருன்னா ஒருத்தவங்களுக்கு இதை வந்து ரொம்ப இது பண்ணோன்னா ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இதில் லேசர் வச்சு விளையாடுறது, அதனால் இதை வச்சு பசங்க வித்தியாசமாக நிறைய விளையாடலாம். அது இல்லாமல் இன்னும் எப்படி விளையாடலான்றத அது பசங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா தேர் கிரியேட்டிவிட்டி. இது கிளாஸில் ஃபுல்லி கிளாஸ் ஆப்ஜெக்ட் தான். கிளாஸில் பண்ணுற மார்பிள் பேஸ்டு டைமண்ட் ப்ராடக்ட். இது ரேராக இருந்து தான் மார்க்கெட்டு. நார்மலாக ஒரு ஷாப்பில் வந்து கிடைக்காத ஐட்டம் அது. பட் ஆனால் எல்லா சில்ட்ரன்ஸும் இதை ரொம்ப லைக் பண்ணுவாங்க. நீங்கள் கீழே போட்டிங்கன்னா உடஞ்சிடும். அது இல்லாமல் கார்னர்லாம் ஷார்ப்பாக இருக்கும். அதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மெச்சூர்டான கொஞ்சம் கேராக இருக்க குழந்தைங்க யூஸ் பண்ணுறது இதுதான் நான் சஜஸ்ட் பண்ணுறது. இது சீக்ரெட் பாக்ஸு. இது வந்து இதெல்லாம் வந்து மேஜிக் கிட்டு. நார்மலாக சின்ன சின்ன பசங்க வந்து ரொம்ப ரிஸ்க் இல்லாமல் நார்மலாக ஒரு சின்னதாக ஒரு மேஜிக் ஷோ பண்ணுறது, அதுக்கு அவங்களுக்கு ஒரு மேஜிக் கான்ஃபிடென்ஸ் வரும். அட்லீஸ்ட் மேஜிக் எப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கான கிட்டு தான் இதெல்லாம். இது எப்படி ஒர்க் ஆகும் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதோடைய கேட்லாக்ல இருக்கும். நார்மலாக அதை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம்னா அதோடைய அந்த க்யூரியாசிட்டி வந்து லூஸ் ஆகிடும். இது வந்து காயின் மேஜிக்கு. இதில் நீங்கள் ஒரு காயின் போட்டு இதில் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா வேனிஷ் ஆகிடும்.
ரொம்ப சிம்பிளான மேஜிக்கு. ஒரு 5 இயர்ஸ் கிட்டு வந்து இதை ஈஸியாக வந்து ஸ்டேஜில் பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு நார்மலான டைப் ஆஃப் மேஜிக் கிட்ஸ் இதெல்லாம். இது வந்து நீங்கள் என்ன நம்பர் சொல்கிறீங்களோ அந்த நம்பர் வந்து இதில் வந்து வர வைக்க முடியும். இதில் என்ன நம்பர் இருக்கும் பார்த்தீங்கன்னா 5 இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 4 இருக்கும். சரிங்களா? இதை வந்து பசங்க வந்து இதுவும் நார்மல் தான், யார் வேணால் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான மேஜிக்கு. அவங்களுக்கு நல்ல ஒரு க்ரியேட்டிவ் திங்கிங் வரா மாதிரி. அது இல்லாமல் ரொம்ப நார்மல் ப்ரைஸ் தான் இது. நீங்கள் ரொம்ப ப்ரைஸ் இல்லை, சிம்பிளானது. அது இல்லாமல் இது நீங்கள் எப்போவுமே இது பிரேக்கே ஆகாது. இதெல்லாம் இதை வாங்கினோன்னா அது வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இன்னொருத்தவங்க கொடுத்து அப்படியே வந்து யூஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ப்ராடக்ட். இது பார்த்திங்கன்னா சாண்டு பெயிண்டிங். இது நார்மலாக இந்த மாதிரி ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்டிக்கர் வந்துடும். இது பின்னாடி சாண்டு கவரில் இருக்கும். அது இல்லாமல் ஒரு சின்னதாக ஒரு டூத் பிக் மாரி கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு இதில் இருக்கிற இந்த அவுட்லைனு, இந்த இன்னர் எல்லாமே நீங்கள் பீல் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு அதில் நீங்கள் இந்த சாண்ட் எடுத்து அதில் ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணால் போதும், அப்படியே ஸ்டிக் ஆகிடும். இது நார்மலாக யார் வேணால் பண்ணிடலாம். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ஆகும், சூப்பரான ஒரு ப்ராடக்ட் வந்துடும். சாண்டிலே ஆர்ட்டு பண்ண மாதிரி வந்துடும். நம்ம எதுவுமே பண்ண வேணாம். பசங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிரியேட்டிவ் இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும். பேஸ்ட் வாங்குறது அதுக்காக ஒரு தனி டூல்லாம் இல்லை, எல்லாமே இதுலேயே இருக்கும். எல்லா ஐட்டமும் இந்த சாண்டை நீங்கள் மிக்ஸ் பண்ணி கலர் காம்பினேஷன் கூட பண்ணிக்கலாம். எப்படி கலர் பண்ணோன்றது சின்னதாக ஒரு கேட்லாக்கும் இங்கே கொடுத்துருக்காங்க. இது நார்மலான ஒரு ப்ராடக்ட்டு, ரொம்ப கம்மியான விலை. இது ஒன் டைம் இது யூஸ் பண்ணலாம். Must try product. High, இது பார்த்திங்கன்னா இது வந்து மினியேச்சர் ஐட்டம். மினியேச்சர்லேயே பார்த்தீங்கன்னா இது ரூம் பெட்ரூம்லாம் செட் பண்ணிக்கிறதுக்காக சேரு, டேபிள் இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி இந்த கேர்ள் கிட் வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. எல்லாமே இதில் இருக்கும் இந்த செட்டில். அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி மினியேச்சர்ஸில் இருக்குது. இது வந்து சிங்கிள் பீஸாகவும் இருக்கும், இல்லை நீங்கள் வந்து இதை ஒரு செட்டாகவும் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் இதை இந்த பேஸ் பண்ணி நீங்கள் வித்தியாச வித்தியாசமான ஒரு க்ரியேட்டிவ் ஒரு ஃப்ரூட் ஸ்டால் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு ஃபார்மிங் பண்ணலாம், இல்லை ஒரு ஒரு பெரிய ஒரு படத்தையே கூட ஒரு மினியேச்சர் வச்சு நம்மளால் டைரக்ஷன் பண்ண முடியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று அந்த மாதிரி நிறைய டைரக்ஷன் பண்ணி வீடியோஸும் நான் என்னோடய இதுலேயே நான் போட்டிருக்கேன். இதில் வந்து ஃப்ரூட்ஸ் இருக்குது, பேக்கரி ஐட்டம்ஸ் இருக்குது, வெஜிடபிள்ஸு எல்லாமே இதில் கவர் ஆகிடும். Animals, forest animals, wild animals, house animals எல்லாமே எல்லா மினியேச்சர்ஸும் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் இதில் முக்கியமாக வந்து நீங்கள் ஸ்கேலிங் பார்க்கணும். எல்லாமே இந்தந்த ஸ்கேலு மோஸ்ட்லி 1:12 இருக்கும். அந்த ஸ்கேலிங் பார்த்து நம்ம கலெக்ட் பண்ணி அதை நம்ம ஃபார்ம் பண்ணோன்னா We can build the city. ஒரு சிட்டியில் ஒரு சிவிலைசேஷனே நம்மளால் பில்ட் பண்ண முடியும். ஆனால் அது ஒரே டைமாக பண்ணுறதை விட கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி பண்ணோன்னா நம்மளுக்கு அதோட இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். அது ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு ஃபேஸில் அது வந்து நம்மளுக்கு ரெப்ரசன்டேஷனாக இருக்கும். அதனால் மினியேச்சர்ஸ்ன்றது ஒரு சின்னதாக நார்மலாக இருக்கும். ஆனால் அது லாங் டேர்ம் பிளேயிங் டாய். என்னோடய ரெசிடெண்ட்டில் எப்படின்னா ஒரு கவுபாய் தீமு, ஒரு மோயிங்கான் சிவிலைசேஷனு, அதுக்கப்புறம் ஒரு ரெட் இண்டியன் சிவிலைசேஷனு, இதெல்லாம் வந்து நான் பில்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது பில்ட் பண்ணி வச்சில்ல, அது அப்படியே பில்ட் ஆகினே இருக்கும். என்னென்னலாம் ப்ராடக்ட் கிடைக்குதோ அதை ஆட் ஆகி ஆட் ஆகி அதை வந்து ஒரு பெருசாக அதை டெவலப் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி இது வந்து நார்மல், இப்போ நானே அந்த மாதிரி விளையாடுறேன், எல்லாருமே அந்த மாதிரி வந்து விளையாடி என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கு தான் இந்த மினியேச்சர்ஸ். இது பார்த்திங்கன்னா ஃப்ரூட் ஐட்டம் மாதிரி இப்போ நானே வந்து கவர் எடுத்து மேலே சுற்றி ஒரு ட்ரேயில் வாங்கி பண்ணது. இது எல்லாமே தனித்தனியாக வர்றது தான். இந்த மாதிரி இதில் எல்லா ஃப்ரூட் ஐட்டமும் இதில் கவர் ஆகிடும். Lay's, bread, fruits, vegetables, coke எல்லாமே இருக்கும். மோஸ்ட்லி நம்ம ரியல் டைமில் ரியல் வேர்ல்டில் என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ எல்லாமே இருக்கும். நம்ம எப்போனா அதை பார்க்கும்போது அது நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாகவும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஹாலோவின் தீமுக்காக ரெடி பண்ணுது. இது நார்மலாக இந்த மாதிரி ஒரு இது வந்து ஃபோம் பேஸ்டு பில்டிங் பிளாக்கு. இந்த மாதிரி பில்டிங் பிளாக் நீங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு பில்டிங் பிளாக் எடுத்து கனெக்ட் பண்ணி அதில் ஜஸ்ட்டு ஃபோமெல்லாம் ஒட்டிட்டு ஒரே ஒரு ஸ்ப்ரே தான் இந்த மாதிரி ஒரு ஹாலோவின் இது ரெடி பண்ணிட்டேன். அங்கங்கே ஒரு இந்த மாதிரி பீட்ஸில் இருக்கிற ஸ்கெலட்டன் எடுத்து ஜஸ்ட்டு ஸ்டிக் பண்ணி வச்சுட்டேன், இவ்வளோதான். ஆனால் பார்த்தீங்கன்னா இதை பார்த்து இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஸோ ஒரு ப்ராடக்ட்லேருந்து நம்ம இன்னொரு ப்ராடக்டை க்ரியேட் பண்ணி டெவலப் பண்ண முடியும். அதுக்கு இந்த மாதிரியான ஒரு நம்ம நார்மல் காஸ்ட்டில் இருக்கிற இந்த மாதிரி பில்டிங் பிளாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பெஸ்ட்டு க்ரியேட்டிவ் லெவலை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. ஈஸிலி அவைலபிளாக இருக்குது, எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். மோஸ்ட் ஆஃப் the டாய் ஷாப்பில் இது கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமொபைல் கீ செயின்ஸ். நார்மலாக வந்து இந்த mechanical orient, technical orient motor cars இந்த மாதிரி லவர்ஸுக்கெலாம் வந்து இந்த மாதிரி கீ செயின்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி டயரு, இது பார்த்திங்கன்னா கீர் பாக்ஸ். கீர் வந்து நம்ம நார்மலாக இது வந்து ஃபிஜெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கீச்சனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே இந்த பிரின்சிபல் வந்து இது மூவ் பண்ணுறது வந்து ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். இதுவும் ஒரு ரேர் ப்ராடக்ட்டு now இப்போ அவைலபிளாக இருக்குது. அதேமாதிரி டர்போ, இந்த மாதிரி டர்போ இருக்குது. ரொட்டேட் பண்ணிங்கன்னா இந்த டர்போ வந்து ப்ளோ பண்ணால் சுற்றுற மாதிரியான ஒரு டர்போ டைப்பு. அதில் இந்த மாதிரி பிஸ்டன் இருக்குது, பிஸ்டன்ஸ். அதுக்கப்புறம் பிரேக் ஷூ இருக்குது, ரொட்டேட் ஆகிற டைப்பு. இதெல்லாம் வந்து ஆட்டோமொபைல் அண்ட் இன்ஜினியரிங் ஓரியன்ட் கிட்ஸுக்கு ரொம்ப விரும்புவாங்க, எஸ்பெஷலி பாய்ஸ். கேர்ள்ஸும் இதை ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
இது ஒரு unique product with key chain. கையில் அஃபோர்டபுளாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் இதில் ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷனும் இருக்கும். Same time it's a fidget. ஃபிட்ஜெட்டுனா இது நம்மளுக்கு ரிலாக்ஸேஷன், stress ரிலீஃபு, ஒரு சின்னதாக ஒரு சவுண்டு ஏற்படும். இதெல்லாம் வந்து இதில் பேசிக்காக இதில் கவர் ஆகிடும். இது வந்து ஒரு best toy with key chain. இது வந்து ஒரு கைரோ கார். நார்மலாக வந்து கார் மாதிரி தான், புஷ் பேக்கு. இது மூவ் பண்ணிங்கன்னா ஈஸியாக விட்டிங்கன்னா கீழே வந்து அப்படி இப்படி விளையாடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது நம்ம எதுவும் பண்ண வேணாம், வச்சாலே இது வந்து நார்மலாக ரொட்டேட் ஆகிடும். இது நார்மலாக ஒரு 5-6 இயர்ஸ் பசங்க கூட இதை வந்து பண்ண முடியும். ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு நம்ம ரொம்ப ஸ்கில்லாம் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக உள்ளர வந்து அதனால தான் அதை வந்து கைரோ பிரின்சிபல் அப்படின்னு சொல்கிறோம். அதே வந்து நீங்கள் இது மேலே வச்சிங்கனாலும் இது வந்து ரொட்டேட் ஆகிடும். அதே மாதிரி இதை வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பிளேட்டு அந்த மாதிரி இதில் வச்சுட்டு 2-3 இதை வச்சுட்டு பே பிளேடுன்னுவோம், அந்த மாதிரி ஒன்று ஒன்று இடித்து அப்படி கூட விளையாடுவாங்க. அந்த மாதிரியும் பர்பஸ் ஆகும். ஒரே ஒரு ப்ராடக்ட்டு தான் நம்ம வந்து மல்டிபிள் இதில் இது யூஸ் பண்ண முடியும். இது வந்து மேட்ச் பாக்ஸ் கன். நார்மலாக ஒரு மேட்ச் ஸ்டிக்ஸை வச்சே இதை ஃபயர் பண்ண முடியும். இது ஒரு ரேர் பீஸு. மோஸ்ட்லி இப்போ சென்னையில் வந்து நார்மலாக இது அவைலபிலிட்டி இல்லை. ஜஸ்ட்டு வச்சு ஸ்டிக் எடுத்து அது முன்னாடி போட்டிங்கன்னா போதும். நம்ம இந்த கேப்பு கன்று இந்த மாதிரி சீசன் டைம் எதுக்குமே இல்லை, எப்போவுமே இது அவைலபிளாக இருக்கும். ஆனால் அடல்ட்ஸ் மோர் தென் 12 இயர்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இது ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட்டு. ஜஸ்ட் மேஸ்டிக் இருந்தாலே போதும். கன் லவர்ஸு இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது நார்மலாக மார்க்கெட்டில் அவைலபிள் இல்லை, ஓல்டு மேன் டவுனில் மட்டும்தான் இது அவைலபிளாக இருக்குது. இது மோஸ்ட்லி நார்த் இந்தியா அந்த இடத்துல தான் கிடைக்கும். நல்ல சவுண்டு வரும், எஃபெக்ட்டு. ஜஸ்ட் மேஸ்டிக் வீட்டில் இருக்க நார்மல் மேஸ்டிக்கு, உட்டன் மேஸ்டிக்கே வந்து இதுக்கு போதுமானது. Pistol type multiple time use பண்ணலாம். இது முன்னாடி வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும், அது போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இல்லைன்னா மேலே இருக்கவங்க மேலே இந்த ஸ்டிக்கு படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ரஷ்யன் டால் சொல்லுவாங்க. நார்மலாக உட்டன்னு இது அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இது ரொம்ப ரேரான இது, ஃபுல்லாக உட்டுலேயே செஞ்சது. இது நார்மலாக உங்களுக்கு தெரியும். இது உள்ளார வந்து ஒரு டால் இருக்கும், அது உள்ளார ஒரு டால் இருக்கும், அது உள்ளார இன்னொரு டால் இருக்கும். எல்லாமே ஒரு க்ளோஸ் அண்ட் கவரில் இருக்கும். இது உள்ளார ஒரு டால் இருக்கும். அப்புறம் மொத்தம் 6 பீஸ் இருக்கிற ஒரு உடன் டால்ஸ். இதில் இதையும் வந்து க்ரியேட்டிவிட்டி எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். நார்மலாக ஷோ பர்பஸ் அடுக்கி வச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் கிட்ஸ் வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து நார்மலாக ஸ்கெலட்டன் பாக்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கெலட்டன் வந்து பிளாஸ்டிக் பேஸ்டில் இந்த மாதிரி பீசஸாக இருக்கும். இது வந்து ஃபிட் பண்ண ஒரு கம்ப்ளீட்டு இது ஃபிட் பண்ணி வச்சுருக்கிறது. டைனோசர்ஸ் அந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் இருக்கும். இது எல்லாமே அதில் இருக்கும். சில நார்மல் ஹியூமன் ஸ்கெலட்டனும் இதில் இருக்கும். ஜஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்துடும். அதே டைமில் இந்த ப்ராடக்ட் வந்து நைட்டில் க்ளோ ஆகும். ரேடியம் உங்களுக்கு நார்மலாக தெரியும், க்ளோ அண்ட் டார்க்கு அந்த பிரின்சிபல். அது இல்லாமல் இதை ஒன்று ஒன்றா நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து ஒரு பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிவ் க்ரியேட்டிவாக இருக்கும். ஏன்னா இந்த பார்ட் எப்படி ஃபிட் ஆகுது, இது எப்படி இது கனெக்ட் ஆகுது, எவரி ஷோல்டரு ஃபூட்டு எல்லாமே டீட்டெயில்டாக இருக்கும். அதுதான் இந்த ஒரு சின்ன இது ஒரு பாக்ஸில் வந்துடும். இது வந்து எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இந்த பாக்ஸே நல்லா ஒரு ஏன்ஷியன்ட் டைப்பில் இருக்கும். அது இது ஒரு பெஸ்ட்டு கிஃப்ட் ப்ராடக்ட். இது வந்து ஜூட் பேக்கு. நார்மலாக சின்ன பசங்க ஒரு 3 வயசுலேருந்து ஒரு 13 14 வயசு வரைக்கும் ஜஸ்ட்டு ஒரு ரோப்பு போட்டாங்கன்னா இது ஒரு ஜூட் பேக் மாதிரி இருக்கும். ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். சிம்பிளானது, ரொம்ப கிளாஸாக இருக்கும். ஜூட் பேக்கு சின்ன பசங்களுக்கு ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இது நிறைய பசங்கிட்ட கொடுத்து நான் செக் பண்ணி போட்டு பார்த்து அதுக்கப்புறமா தான் அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறமா தான் இது வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது ஒரு best product for girl kids. அதுக்கப்புறமா இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சீக்ரெட் புக்கு. நார்மலாக இது கம்ஸ் வித் லாக்கு. இதுலேயே வந்து லாக்கு இருக்கும், அதோட கீ அதுலேயே இருக்கும். பசங்க அவங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ, என்னென்னலாம் அவங்க ஆக போகிறாங்களோ, என்னென்னலாம் அவங்க வந்து கற்றுக்கணும், எப்படிலாம் அவங்களுடைய ஃப்யூச்சர் பிளான் எல்லாத்தையுமே இதில் எழுதி அவங்க லாக் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கீயை வந்து அவங்க பத்திரமா வச்சுக்கணும். இல்லை அவங்க அந்த கீயை அவங்க தொலைச்சிட கூட செய்யலாம். அப்புறம் ஒரு நாள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இதை வச்சு இதை ஓப்பன் பண்ணி பார்த்தாங்கன்னா இதில் எழுதுனதெல்லாம் ட்ரூவாக இருக்கும். என்னென்னா அவங்க எழுதி வச்சுருக்காங்களோ அதெல்லாம் வந்து ஆல்ரெடி அவங்க அதெல்லாம் வந்து பண்ணி முடிச்சிருப்பாங்க. அதுதான் இந்த சீக்ரெட் புக்கோட இது. இது வந்து சின்ன சைஸில் இருக்குது, பெரிய சைஸில், காம்பேக்ட் சைஸு, கொஞ்சம் திக்காக அந்த மாதிரி நிறைய இருக்குது. இது வந்து ரொம்ப ரேர் பீஸ். இது இதுலேயே அந்த இதோட வந்துடும், அந்த லாக்கோடவே வந்துடும். அது இம்பார்ட்டண்ட். இதெல்லாம் இதில் வச்சுட்டு நம்ம லாக் பண்ணிடலாம். ஆட்டோமேட்டிக் லாக்கு ஜஸ்ட்டு கீப் பண்ணால் அது ஓப்பன் ஆகிடும். லாக் புக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட்டு. ஏன்னா அவுட்டோரில் பசங்க வந்து இது எத்தனை வாட்டி விளையாடினாலும் இது வந்து அவ்வளோ ஈஸியாக பிரேக் ஆகாது.
இது வந்து ஒரு பால் மாதிரி இங்கேருந்து ஒருத்தர்கிட்ட அங்கே த்ரோ பண்ணுற மாதிரி கேட்ச் பண்ணி அந்த மாதிரி விளையாடலாம். நார்மலாக இது ஏரோடைனமிக் பிரின்சிபல் வந்து லேர்ன் பண்ணுறது இது விளையாடலாம். Best toy with very normal price range. Night டைமில் கூட விளையாடலாம். இல்லை லைட் இருக்குது, நிறைய மோடு இருக்குது. அதனால் நைட் டைமில் விளையாடினா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது நான் நிறைய இடத்துல நிறைய பேர்கிட்ட இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். வெளிநாட்டிலேருந்துலாம் கூட இது வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. இந்த ரெக்கையெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடணும். எல்லாமே தனித்தனியாக இருக்கும். ஜஸ்ட்டு 3 பீசஸ் தான். இதெல்லாமே வந்து மெட்டல் பசில்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி மம்மி டைப்பு பிரமிடில் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பசிலாக இருக்கும். இது ஜஸ்ட்டு இது ரிமூவ் பண்ணால் வந்துடும். ஆனால் இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்றது தான் இதில் இருக்க சீக்ரெட்டு. மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து இந்த பசிலோடைய வாங்கும் போதே அந்த கேட்லாகில் இந்த இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மெட்டல் பசில், இது ரெண்டும் ஜாயிண்ட்டாக இருக்கும். ஒன்லி நம்மளுக்கு ட்ரிக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் இது ஓப்பன் பண்ண முடியும். ஜஸ்ட்டு சிம்பிளாக ஓப்பன் பண்ணிடலாம் ட்ரிக்கு தெரிஞ்சவங்க. ட்ரிக்கு தெரியாதவங்க இது ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இந்த மாதிரி ஜிக்ஸாக் பசில்ஸு, அப்புறம் இந்த நெயில் பசில். நெயில் பசில் நார்மலாக ஒருத்தவங்களால ஓப்பன் பண்ண முடியாது. இது தெரிஞ்சவங்க ஒரு செகண்டில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அப்புறமா இது வந்து ஒரு புல்லட் கீ செயின், நார்மலாக இருக்கிறது புல்லட் கீ செயின். அது உள்ளாரையே வந்து ஒரு ஸ்டெம் இருக்கும். இதில் இருக்கிற ஒரு இந்த ஃப்ளிண்ட்டு அதை நம்ம இது பண்ணோன்னா இது காற்றடிச்சா கூட அணையாது. இதை நம்ம எப்படி அணைக்கணும்னா நார்மலாக ஊதுனா கூட அணையாது. இது இதில் ஜஸ்ட்டு இதில் போட்டு ஃபில் பண்ணிட்டோன்னா அணைஞ்சிடும். இது ஜஸ்ட்டு ஒரு கீச்சன் புல்லட் மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சர்வைவல் கிட்டாகவும் இருக்கும். அப்படியே இல்லைன்னா ஜஸ்ட்டு எங்கன்னா நீங்கள் ஃபயர் பண்ணிங்கன்னா இந்த ஸ்பார்க் வந்து ரொம்ப ஃபன்னாக இருக்கும். எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி ஃபன் பண்ணி விளையாடுறது.
திரு ராஜ்குமார் அவர்கள் பல வருடமாக இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு ஒரு ஹாபி. இந்த விளையாட்டு பொம்மைகளை பற்றி நான் ஏன் பேசுகிறேன்னா, இப்போ குழந்தைகளுக்கு விளையாட்டு பொம்மைகள் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைங்கிறனால எல்லா குழந்தைகளும் செல்ஃபோனில் உட்காந்துருக்காங்க.
எப்பவுமே செல்போன் பார்க்குறாங்க, இல்லை டிவி பார்க்குறாங்க, இல்லை லேப்டாப் பார்க்குறாங்க, கம்ப்யூட்டர் பார்க்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஸ்க்ரீன் டைம் அதிகமாக அதிகமாக குழந்தைகள் ஆரோக்கியம் கெடுது, மன நிம்மதி கெடுது, யாருமே நல்லா இல்லைங்க. அதனால் ஸ்க்ரீன் பார்க்குறத விட்டுட்டு ஃபிசிக்கல் கேம்ஸ், உடலுக்கு வேலை கொடுத்து செய்கிற விளையாட்டுக்கள், இந்த மாதிரி பொம்மைகள் இதெல்லாம் இருக்கும் பொழுது அவங்களோட level வேற மாதிரி இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் இனிமேல் ஸ்க்ரீன் டைமை குறைச்சிட்டு ஃபிசிக்கல் டைம், அதாவது நேரடியாக நம்ம செய்கிற விளையாட்டுக்களை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த மாதிரி பொம்மைகளை நாம் மக்கள்கிட்ட காட்டும் பொழுது, ஏன்னா அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, வித்தியாசமாக இருக்கும். ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தா பல மாதம் அந்த பொம்மை விளையாண்டுட்டு இருக்கும் பொழுது ஸ்க்ரீன் டைம் குறையும் அப்படிங்கிறனால இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. திரு ராஜ்குமார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படிக்கு healer baskar.